அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அண்ணன் முத்துசாமுண்டி கேட்ட கேள்விக்கான பதிலை தான் இப்போ பார்க்க போகிறோம்.
வணக்கங்க. நம்ம கம்பெனி தயாரிப்பில் NPKன்னு சொல்லக்கூடிய பயிர்களுக்கு தேவையான முதல் நிலை பேரூட்டச்சத்துக்கள், சிஎம்எஸ் என்று சொல்ல அழைக்கக்கூடிய இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள், இவைகளை வந்து மண்ணில் இட்டு பயிர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் நம்ம கம்பெனி தயாரிப்பு என்னென்ன இருக்குது, அதை எந்த விதத்தில் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பயிர்களுக்கு எப்படி எப்படி கொடுக்கணும்.
நம்ம இரண்டாம் நிலை பேரூட்டம் நம்ம ஆல்ரெடி வந்து calmaggold அப்படின்ற வச்சுருக்கிறோம். இதை நீங்கள் சாயில் அப்ளிகேஷன் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது NPK அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல வகையில் வந்து NPK கிடைக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேரில் வந்துட்டு வேம் ரூட் கொடுக்கறதால பாஸ்பரஸ் ஈஸியாக கிடைக்கும். அடுத்தது நம்மளோட phytocil கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, phytocil ஹியூமேக்லாம் கொடுக்குறீங்கன்னா, அடுத்து வந்து குரோமேக், இதெல்லாம் கொடுக்கும்போது இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷமாக வந்துட்டு நிறைய NPK கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். உதாரணத்துக்கு யூரியா கொடுக்குறோம், Pottash கொடுக்குறோம், அடுத்தது பார்த்தீங்கன்னா D A P கொடுக்குறோம், ஃபேக்டம்பாஸ் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுக்கும்போது எல்லா உரங்களும் பயிர் எடுத்துக்குமா அப்படின்னா கிடைக்காத வடிவில் வந்துட்டு போயிட்டு டெபாசிட் ஆகிடும். அதனால் என்ன ஆகுன்னா உங்களுக்கு மண்ணில் அந்த சத்துக்கள் இருக்கும், ஆனால் பயிராலே எடுத்துக்க முடியாது. அப்போது நம்ம கொடுக்குற humach கொடுத்தாலோ இல்லை வேம் ரூட் கொடுத்தாலோ இல்லை நம்மளோட biofert கொடுத்தாலோ இல்லை குரோமேக் கொடுத்தாலோ இல்லை phytocil கொடுக்கணும். இப்படி நம்மளோட bionature உரங்களை நீங்கள் வந்துட்டு வயலில் சாயில் அப்ளிகேஷனாக கொடுக்கும்போது ஆல்ரெடி இருக்கிற சத்துக்களை ஈஸியாக பயிருக்கு கிடைக்கக்கூடிய கூடிய வடிவில் மாற்றி கொடுக்குங்க. அப்போது நம்ம இதெல்லாம் கொடுக்கும்போது நம்மளோட உர தேவை குறையுமா அப்படின்னா நூறு பர்சன்ட் குறைக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன ஒன்று அவர் கேட்டிருந்தாரு, NPK டைரெக்டாக கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சீவீட் ஜெல்லு கொடுக்குறோம், ஏடி ஜெல் அப்படிங்கிற பேரில் கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா NPK கண்டென்ட் பயிருக்கு குடிக்கக்கூடிய வடிவில் இருக்கிற ஒரு இயற்கை உரங்களாக தான் இதை பார்க்குறோம். இதை வந்துட்டு நீங்கள் வந்து வயலில் கொடுக்கும்போது கண்டிப்பாக டைரெக்டாக NPK கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரேயிங் கொடுக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு அமினோ ஆசிட் பேஸ்டு கொடுப்போம். இப்போது விஞ்சி ப்ளஸ் கொடுக்குறோம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரா கொடுக்குறோம், அடுத்தது நானோ டியூலா கொடுக்குறோம், biofert லிக்விடு கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமினோவில் இருக்க Nitrogen டைரெக்டாக வந்து பயிருக்கு கிடைக்கும். ஓகே, வேறு எந்த வடிவெல்லாம் வந்து உரங்களை செடியால் தயாரிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம phytocil, குரோமேக் இதெல்லாம் கொடுக்கும்போது ஃபோட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கையை வந்து அதிகப்படுத்தும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பயிருக்கு தேவையான உரங்களை தானே தயாரித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு பயிருக்கு ஏற்படுத்துதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த humach யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சியை வந்து துரிதப்படுத்தும். வேர் வளர்ச்சி அதிகமாகிறதால என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய சல்லிவேர் வரும், அதாவது ஃபீடிங் ரூட்டுன்னு சொல்லுவோம். அது வரும்போது உங்களுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ட்டை ஈஸியாக வந்து பயிர்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து சைலம் ஃப்ளோயம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எப்படி ரத்த குழாய் இருக்கோ அது மாதிரி பயிருக்கு இருக்கும். அதை வந்து உங்களுக்கு விரிவடை செஞ்சு மண்ணில் கிடைக்கக்கூடிய வடிவில் இரு இல்லாத உரங்களை கூட உங்களுக்கு ஈஸியாக பயிர்கள் எடுக்கக்கூடிய வடிவில் மாற்றி அனுப்புறதுக்கு இது உதவி செய்யுதுங்க. அப்போது உங்களுக்கு உரங்கள் வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பழைய காலங்களில் நம்ம உரம் போட கிடையாது. நம்ம இலை இலை தழைகளை தான் போட்டு பயிர் பண்ணோம், நல்லாவே வந்துச்சு. ஏற்கனவே மண் ரொம்ப சத்துள்ள மண்ணாக இருந்துச்சு. இன்றைக்கி நிறைய உரங்களை போட்டிருக்கோம், நிறைய களைக்கொல்லி அடிச்சிருக்கோம், நிறைய பூச்சி மருந்து அடிச்சிருக்கோம், இருந்த பாக்டீரியா எல்லாமே அழிச்சிருக்கிறோம். அப்போது நம்ம கொடுக்குற இந்த phytocil, humach, அடுத்து வந்து சீவீடு ஜெல், இதெல்லாம் வந்து என்ன பண்ணுன்னா நிறைய நல்ல நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை உருவாக்கி ஒரு மண் உர ஃபேக்டரியாக மாறும். அது இயற்கை உரமாக செயல்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. நன்றி, வணக்கம்.